சீர்காழியில் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி சார்பில் மாவட்ட அளவிலான கலைத் திருவிழா துவக்க விழா மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்பு. மாணவிகளின் தப்பாட்டம் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. mayiladuthurai மாவட்டம் சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியில் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி சார்பில் மாவட்ட அளவிலான கலைத் திருவிழா துவக்க விழா மாவட்ட ஆட்சியர் ஏ பி மகாபாரதி தலைமையில் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம் முருகன், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் எம் பன்னீர்செல்வம் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. mayiladuthurai மாவட்டம் பகுதியில் இருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது கலைத்திறனை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பேசுகையில், இங்கு நடக்கும் போட்டிகளை பார்க்கும் பொழுது மனம் அமைதி அடைகிறது. பாரம்பரிய கலைகள் நிறைய இருக்கின்றன. தமிழ்நாடு அரசானது இந்த கலைகளை மீட்டெடுப்பதற்காக, மாணவர்களுக்கு இந்த கலைகளை கற்றுக்கொள்வதற்காக, அவர்களுடைய பல்வேறு திறமைகளை வெளிப்படுத்துவதற்காகவும் இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. கலைகளில் பல்வேறு கலைகள் உள்ளன. அதில் இசை, ஓவியம் போன்றவற்றில் நாம் கலந்து கொள்வதனால் மனம் அமைதி அடையும். ஆகவே சிறு வயதிலிருந்தே இந்த திறமைகளை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதன் மூலம் ஆர்வம் ஏற்பட்டு பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு கல்வியோடு கலையை சேர்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். உயர்ந்த நோக்கத்துடன் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலையில் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்துள்ளார் என தெரிவித்தார். இந்த கலையானது நம்மை திருப்திப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நம்மை சுற்றி உள்ளவர்களையும் திருப்திப்படுத்துவதாக உள்ளது. இந்த போட்டிகள் மாவட்ட அளவில் நடத்தப்பட்டு மாநில அளவிலும் நடத்தப்பட உள்ளது. இதில் பரிசுகளும் நிறைய உள்ளன. மாணவர்கள் பரிசு வாங்கும் எண்ணத்தோடு இந்த போட்டியில் கலந்து கொள்ள விரும்ப வேண்டும். பரிசு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் கலந்து கொள்ள வேண்டும். முடிந்த அளவிற்கு நாம் சிறப்பாக செய்ய வேண்டும். போட்டியில் கலந்து கொண்டாலே மனம் மகிழும், மனம் அமைதி அடையும். மாணவர்களும் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். mayiladuthurai மாவட்டத்தில் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்க, நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கலை திருவிழா போட்டிகள் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்றது. இப்போட்டிகளில் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஏழு மாணவ மாணவிகள் பள்ளி அளவிலும், ஐயாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டு மாணவ மாணவிகள் குறுவள மைய அளவிலும், ஐயாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஓரு பேர் வட்டார அளவிலும், ஆயிரத்தி ஒன்பது பேர் மாவட்ட அளவிலான போட்டியிலும் கலந்து கொள்கின்றனர். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாற்றுத்திறன் கொண்ட மாணவ மாணவிகளும் கலை திருவிழா போட்டிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது மாற்றுத்திறன் கொண்ட மாணவ மாணவிகள் பள்ளி அளவிலும், எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் வட்டார அளவிலும் தேர்ந்தெடுக்கப்பட்டு முன்னூத்தி எழுபத்தி ஐந்து பேர் மாவட்ட அளவிலான போட்டியிலும் கலந்து கொண்டு நாற்பத்தி ஓரு மாணவ மாணவிகள் மாநில அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மாவட்ட அளவில் நடைபெற்ற போட்டிகளில் முதலிடத்தில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட உள்ளது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என மாவட்ட ஆட்சியர் ஏ பி மகாபாரதி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அரசு பள்ளி ஆசிரியர், பள்ளி கல்வித்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.